வணக்கம். இன்றைக்கு முள்ளங்கி ஜூஸை அருந்துவதால் கிடைக்கும் அற்புதமான நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நாம் உட்கொள்ளக்கூடிய காய்கறிகளில் அதிக மருத்துவ குணங்களை கொண்டது முள்ளங்கி. கிழங்கு வகையைச் சார்ந்த முள்ளங்கியில் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. அதிக அளவு விட்டமின் சி நிறைந்த உணவுகளில் முள்ளங்கியும் ஒன்று. மேலும் கால்சியம், இரும்புச்சத்து, potassium, magnesium, manganese, vitamin B5, vitamin B6, sulphur, folate, நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. ஒரு கைப்பிடியளவு நறுக்கிய முள்ளங்கியுடன் புதினா இலைகள் சிறிதளவு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து சிறிது நீர் விட்டு அரைத்து வடிகட்டி அதனுடன் தேன் கலந்து காலை வெறும் வயிற்றில் அருந்தி வரும் பொழுது எண்ணற்ற நோய் பாதிப்புகளை குறைக்க முடியும். விருப்பப்பட்டால் இச்சாற்றுடன் எலுமிச்சை சாறு சில துளிகள் சேர்த்து அருந்தலாம். இந்த முள்ளங்கி ஜூஸின் முக்கிய நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. முள்ளங்கியில் கொழுப்புச்சத்து என்பது அறவே கிடையாது. அதே சமயம் அதிக அளவு நார்ச்சத்தையும் கொண்டுள்ளது. இதன் ஜூஸை அருந்துவதன் மூலம் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை வெளியேற்றச் செய்து அதிக உடல் எடை குறைவதற்கு உதவுகிறது. 2. முள்ளங்கி ஜூஸ் அருந்துவதன் மூலம் இரத்தத்தில் உள்ள தேவையற்ற நச்சுக்கள், கழிவுகளை வெளியேற்றச் செய்து இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுகிறது. 3. முள்ளங்கி சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. சிறுநீர் பெருக்கியாகவும் சிறுநீரகத்தில் தேங்கும் கழிவுகளை வெளியேற்றவும் உதவுகிறது. முள்ளங்கி ஜூஸை காலை வெறும் வயிற்றில் அருந்துவதன் மூலம் சிறுநீரக கற்களை படிப்படியாக கரைக்கும், நீர்க்கடுப்பு, சிறுநீர் பாதை எரிச்சல், தொற்று போன்றவற்றை குறைக்கச் செய்யும். அடிக்கடி முள்ளங்கியை உணவில் சேர்த்து வரும் பொழுது சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்கும். 4. முள்ளங்கியில் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. அதனால் முள்ளங்கி ஜூஸ் எடுத்துக்கொள்வதால் இரத்த குழாய்களை விரிவடையச் செய்யும், இதய குழாய்களில் அடைப்புகள் ஏற்படுவதையும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. 5. முள்ளங்கி ஜூஸை காலை மாலை அருந்தி வருவதன் மூலம் மலச்சிக்கல், மூலம் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் வாய்வு தொல்லை, செரிமான கோளாறுகளை குணப்படுத்த உதவும். இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் எனப்படும் அடிக்கடி மலம் கழிக்கும் பழக்கம் இருப்பவர்கள், அல்சர் பிரச்சனை இருப்பவர்களுக்கு முள்ளங்கி ஜூஸ் சிறந்த பலனை தரும். 6. சர்க்கரை சத்து இருப்பவர்களுக்கு முள்ளங்கி சிறந்தது. குறைந்த அளவு கிளைசமிக் குறியீட்டை கொண்டது முள்ளங்கி. இதன் ஜூஸை அருந்துவதால் இரத்தத்தில் உள்ள அதிக சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் கணைய செல்களை புதுப்பிக்கவும் உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படும் உடற்சோர்வு, சிறுநீரக பாதிப்புகளை குறைக்க செய்கிறது. 7. கல்லீரல், பித்தப்பை தொடர்பான நோய்களை குறைக்கும் தன்மை கொண்டது முள்ளங்கி ஜூஸ். தினமும் காலை வெறும் வயிற்றில் முள்ளங்கி ஜூஸ் அருந்துவதன் மூலம் கல்லீரலில் உள்ள கொழுப்பு, மஞ்சள் காமாலை, கல்லீரல் வீக்கம், கல்லீரலில் உள்ள கழிவுகள் அனைத்தும் குறைந்து கல்லீரலின் செயல்பாட்டை அதிகரிக்கச் செய்யும். பித்தப்பையில் கற்கள் ஏற்படாமல் தடுக்க உதவும்.
8. முள்ளங்கி ஜூஸ் அருந்துவதால் சளி, இருமல், நெஞ்சுச்சளி, நுரையீரலில் உள்ள தொற்றுக்கள், நச்சுக்கள் போன்றவற்றை வெளியேற்றச் செய்து நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்த உதவும். 9. முள்ளங்கி ஜூஸ் அருந்துவதால் உடலில் நீர்ச்சத்து பற்றாக்குறையை போக்கி நீரேற்றமாக வைக்க உதவும். சருமத்தை பளபளப்பாக வைக்கும். சரும வறட்சியை தடுத்து சருமத்திற்கு இளமையை அளிக்கும். 10. முள்ளங்கியில் பாக்டீரியா, பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்களும் அதிக அளவில் இருப்பதால் உடலில் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து அடிக்கடி ஏற்படும் நோய் தொற்றுக்களை குறைக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. 11. முள்ளங்கி ஜூஸில் நிறைந்துள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்கள் உடலில் உள்ள செல்களை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றவும் புற்றுநோய் வராமல் தடுக்கும் ஆற்றலும் கொண்டது. இவ்வாறு கொலஸ்ட்ரால், உடல் பருமன், உயர் இரத்த அழுத்தம், இதய நோய், கல்லீரல் மற்றும் நுரையீரல் பாதிப்புகள், மலச்சிக்கல், மூலம், அல்சர், சிறுநீரக கோளாறுகள் போன்ற பல்வேறு நோய்களை தடுக்கும் ஆற்றல் கொண்டது முள்ளங்கி ஜூஸ். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.